ஏய் பட்டுக்குட்டி, ஏய் விளையாட்டு, அம்மாட்ட அம்மா விளையாட்டு, மச்சப்படி விளையாட்டு.
என்ன
சோறு சாப்பிடு அம்மாட்ட.
அண்ணன் சாப்பிட்ட, நீ சாப்பிடுறியா?
சாப்பிடுமா, அம்மாட்ட வாங்கி சோறு வாங்கி சாப்பிடு.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
சாப்பிடுங்க, அம்மாட்ட சோறு வாங்கி சாப்பிடுங்க செல்லக்குட்டி.
அண்ணன் சாப்பிட்டுட்டு இருந்தான், அதுக்கப்புறம் நீ வந்துட்ட.
சாப்பிடுங்க குட்டி. சோறு நல்லா சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது. சோறு சாப்பிடுங்க, சோறு சாப்பிடுங்க. ஏ தங்க பிள்ளைக்கு.
இவ்வளவு நேரம் வெளியில விளையாடி இருக்காவ.
ஆமாம், இப்போ தான் வந்திருக்காங்க.
ஆ சரி, வாங்கிக்கோ. அம்மா கையில இருந்து சாப்பிடு.
வாங்கிக்க வாங்கிக்க, சாப்பிடு.
சாப்பிடுதாங்க.
சாப்பிடுமா, நீ சாப்பிடுமா, நல்லா சாப்பிட்றா.
நான் கீழே வச்சிருட்டேம்மா.
ஆ, கையில் விடு பிள்ளைக்கு, கீழே வச்சா மண்ணாயிர போகுது. கீழே ஏன் வைக்க போகிற?
குழம்பு இருக்கானா சாப்பிட்றானே.
குழம்பு ஏன் உரப்பு சேர்க்கணும்ல?
அதானே கீழே போட்டாச்சு.
கீழே உள்ளதா சாப்பிடாடா, ப்ரெஸ்டீஜ் பாதிக்கும்.
சாப்பிட மாட்டியா? கீழே விழுத பாருங்க, கீழே விழுந்து சாப்பிட மாட்டேங்க பாருங்க.
அதை நீ சாப்பிடு,
சாப்பிடு.
நீ சாப்பிடுமா குட்டி.
சாப்பாடு வேணுமா?
வெறுஞ்சோறு கொடு, வெறுஞ்சோறு கொடு.
இந்த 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 இருக்கு.
அம்மாட்ட வாங்கிக்க.
அது வேணுமா இது வேணுமா?
இதை வாங்கிக்க அம்மாட்ட.
சூப்பர். சாப்பிடு.
சாப்பிடுமா குட்டி.
வச்சுட்டா சாப்பிடு.
வைக்காத, கையில் கொடு. என்ன என்ன வச்சுட்டா தரையில்?
சாப்பிட்டுட்டேன், வேணா எடுத்துக்கிடுவான்.
நீ எடுத்து சாப்பிடுமா, நல்லா சாப்பிடுமா குட்டி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அப்படி தான் தூக்கி தூக்கி அவர் தூக்கி வச்சு சாப்பிடுங்க. ஆ, சூப்பராக இருக்கா? சாப்பிடு குட்டி, சாப்பிடு. அப்படிதான் குட்டி. ம், சாப்பிடு சாப்பிடுமா, நல்லா சாப்பிடுங்க. வேறு என்ன வேணும்? போங்க, போய் விளாடுங்க. விளாடுறா போய். வாடியா அப்பாட்டா, வாடியா வா. ம், விளாடு போ, போய் விளாடு. விளாடுங்க, அப்படிதான்
என்ன
விளாடுற. போ, வெளியே விளாட போலியா?
விளையாட்டு இங்கதான்.
எங்கே வேணுமா விளாடு.
விளையாடுறதுக்கு நல்லா இருக்கு போல இருக்கு இந்த இடம்.
ஆமாம், ஜில்லுன்னு இருக்கும்ல. போ மச்சிக்கு போ, மச்சிக்கு போ, மச்சிக்கு போ, போடு மச்சிக்கு போ, போட்டோம்.
சிட்டு எங்க பட்டு குட்டி? சிட்டு எங்கல? ஏய் வா வாயேன்.
சரி,
சிட்டு எங்க?
சிட்டி எங்கே போய் பாட்டு வருவான், போய் பாட்டு வா.
ஒளிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள போய் நம்ம கல்லுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டா.
எங்கே போய் ஒளிஞ்சிருக்கா? இங்கே உள்ளே போய் ஒளிஞ்சிருக்கா? எங்கே கல்லுக்கு இடையில போய் ஒளிஞ்சிருக்கான். ஓடிடு மச்சிக்கு. ஆட்டா ஓடி போயிட்டான்.